நாமெல்லாம் தினந்தோறும் தண்ணி குடிக்கிறோம் இல்லையா? சமையல் பண்றதுக்கு அல்லது எல்லாத்துக்கும் தண்ணி வேணும். இந்த தண்ணி எங்க இருந்து வருதுன்னு இது வரைக்கும் யாராலும் எத்தனை பேர் யோசனை பண்ணிருந்தாங்க. தண்ணி எங்க இருந்து வருதுன்னு கேட்டு பாருங்க. அது மழையில இருந்து இங்க வந்தது, அந்த டேம்ல இருந்து வந்தது, அதுதான் தெரியும். எல்லாரும் குடிக்கிற தண்ணியை உபயோகிக்கிற தண்ணி எல்லாம் கடல் நீர் தான். கடல் நீர்னு சொன்னா, அதாவது இங்க கோயம்புத்தூர்ல ஒரு செட்டியார் இருந்தார். அவர் வந்து நம்ம அன்பர் PKM Chettiar. அவரு ஒரு நாள் எனக்கு அவங்க எங்கேயோ போயிருந்த போது, அவங்க வீட்டாண்ட போயிருந்த போது நல்ல இளநீர் இருந்தார், குடிச்சிட்டேன். நல்லா இருக்குங்க, கடல் நீர் இருந்தாலும் நல்லா இருக்கு. ஐயோ, நான் இளநீர் கொடுத்தங்க. இளநீர் தாங்க, அது நீங்க சொல்றது உப்பா இருக்குமோ என்னமோன்னு நினைச்சுக்கிட்டு கடல் நீர் சொல்றேன்னு நினைக்கிறீங்கன்னா சொல்லல. கடல்ல இருந்து ஆவியாகி மேகமாகி கீழே பொழிந்து அது வந்துதான் நம்ம இந்த மரத்துல இளநீர், அதாவது தேங்காயில போய் தண்ணியா வந்துருக்கு. ஒரே ஒரு நீர் தான் உலகத்துல இருக்குது, அது கடல் நீர் தான். அதுதான் பல வகையாக சொல்லிட்டு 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 வந்து நம்ம உடல்ல ரத்தமா இருக்குன்னு சொன்னா கடல் நீர் தான். அதே போல அது மாத்திரம் இல்ல, இவ்வளவு பேரும் நாம சாப்பிடுறோமே, அந்த கடல் நீரைத்தானே குடிக்கிறோம். குடிச்சு அப்படியே நம்ம உடம்பு இழுக்குதா? இல்ல. சரியா கவனிச்சு பாருங்க, எந்த தண்ணியை குடிச்சாலும் அது வெளியேறித்தான். எப்படி வெளியேறும்னுட்டு அதை கூட கொஞ்சம் யோசனை பண்ணி உங்களுக்கு நல்லா தெரியும். எச்சிலா, மூத்திரமா, மற்ற கழிவு பொருளா, அப்படிதானே வரணும். நமக்கு மாத்திரம் இல்லை, எல்லா ஜீவனுக்கும் மாடு, ஆடு, இன்னும் ஊர்வன எல்லாமே அந்த தண்ணியை குடிச்சா அது என்ன ஆகும்? அது மூத்திரமா தான். அது எங்க போகும்? பூமியில ஊறிடும். மறுபடியும் மழை பெஞ்சா அதே கடலுக்கு தான் போகும். ஒரு அன்பர் என்ன, இந்த விஞ்ஞானத்துல ஒரு கேள்வி கேட்டு இவரை மடக்கணும்னு அவருக்கு ஒரு எண்ணம். அவருக்கு என்னன்னா, இந்த கடல்ல நாம் முதல்ல நல்ல தண்ணியா தானே இருக்கிறோம், அது ஏன் உப்பாச்சுன்னு என்ன கேட்டார். அப்பதான் சொன்ன நான், அந்த மாதிரி வந்த கடல் நீர் தான் எல்லா ஜீவன்களும் குடிச்சு குடிச்சு மூத்திரமாக்கி விட்டது. அவ்வளோ காலமாக எத்தனை கோடி ஆண்டுகளாக அது சேர்ந்துதான், அதுதான் இந்த கடல் நீர்ல இருக்கக்கூடிய உப்புக்கு காரணம். சரியான விளக்கம்.
ஆமா, இப்ப தண்ணியை குடிக்கிற போது இதை நினைச்சு பார்த்தீங்கன்னா, ஐயோ இது எல்லார் முகத்தோடும் இருக்கு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட முடியுமா? குடிச்சுதான் வேற வழி இல்லை. இது இறைநிலையினுடைய ஆற்றல் எல்லாரையும் அவங்களுக்கு தெரியாதையே இணைத்து இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? ஒருத்தர் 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 குடிச்சிருப்பாரு, பாருட்டான்னு சொல்ல முடியாது. அது அப்படி இருக்கும்.